கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாற்பதாம் சங்கீதம் முதலாம் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று பக்தன் தாவீது சொல்லுகிறார். தாவீதின் வாழ்க்கையை நாம் திருப்பி பார்த்தால் தெரியும், ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகுதான் அவருக்கு வந்த உபத்திரவங்கள், வேதனைகள் அதிகம். ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்தரிக்கும்படியாக அநேக நேரங்களிலே அநேக இடங்களிலே அவர் பொறுமையை காக்கிறவராயிருந்தார். எப்படி அவருக்கு இந்த பொறுமை வந்ததென்றால், தேவனுக்காய் பொறுமையோடு காத்திருக்கிற அனுபவம் இருந்தது. சங்கீதம் ஐந்து மூணிலே, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று சொல்கிறார். மற்ற எல்லாருடைய சத்தத்தை கேட்பதற்கு முன்பதாக கர்த்தர் என்னுடைய சத்தத்தை கேட்க வேண்டும். ஆகவே நான் காலையிலே ஆயத்தமாகி காத்திருக்கிறேன் என்று தன் அனுபவத்தை சொல்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே ஒரு நாளில் ஏழு தரம் தேவனை துதிப்பதாக சொல்கிறார். நமக்கு எப்படிப்பட்ட அனுபவம் இருக்கிறதா? நாம் தேவனை எப்பொழுதெல்லாம் தேடுகிறோம், எப்படி தேடுகிறோம், எப்படி காத்திருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் நம் பக்கமாய் சாய்ந்து நம் கூப்பிடுதலை கேட்க வேண்டுமென்றால் பொறுமை மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நமக்கு தகப்பன். ஆகவே நாம் சொல்வதை அவர் சாய்ந்து நம்மிடத்திலே கேட்கிறவராகவே இருக்கிறார். நம் தேவன் நீடிய பொறுமையுள்ளவர். ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் நாமும் கூட அப்படி பொறுமையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். லூக்காவிலே இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள் என்று வாசிக்கிறோம். நாம் நம்முடைய குடும்பத்திலோ வேலை ஸ்தலங்களிலோ ஊழியங்களிலோ சில நேரங்களில் பொறுமை இழந்து போகும் பொழுது நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் அநேகமாயிருக்கிறது. கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் மிகவும் பயங்கரமானதாக இருக்கிறது. நாம் நம்முடைய ஆத்துமாக்களை சமாதானத்தோடு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் பொறுமை நமக்கு மிகவும் அவசியம். அப்படிப்பட்ட உபத்திரங்கள் வரும்போது கூட உபத்திரவத்திலே பொறுமையாக இருங்கள். தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி பண்ண பண்ணியதை சுதந்திரிக்க கூடாதபடிக்கு உங்கள் பொறும் உங்கள் பொறுமையை சத்துரு சோதிக்கக்கூடும். ஆனால் அதை உணர்ந்தவர்களாய் உங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடுங்கள். யோபுவின் பொறுமையை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய முடிவையும் நாம் கண்டிருக்கிறோம். பிரசங்கி ஏழு எட்டிலே ஞானி இப்படியாக எழுதுகிறார், பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று. ஆகவே நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது என்று எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறிலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட பொறுமை உங்கள் இருதயங்களையும் தேவனை பற்றும் அன்பிற்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக நடத்தி தேவன் தேவன் உங்கள் பக்கமாய் சாய்ந்து உங்கள் கூப்பிடுதலை கேட்க வேண்டுமென்றால் நீங்கள் கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருக்கிறவர்களாயிருங்கள். கர்த்தர் உங்கள் பக்கமாய் சாய்ந்து உங்கள் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு பதில் செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து நியாயம் செய்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உமக்கு காத்திருக்கிற கர்த்தாவே, காலை வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விஷயத்திலே நீர் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து நியாயம் விசாரிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறீங்க. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற இருக்கிற எல்லா காரியங்களிலும் அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு நீர் அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே. நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் இந்த காலை வேளையில நினைத்தருளுவீராக. சிறுமைப்பட்டவனுடைய கூப்பிடுதலை மறவாத தேவன் இவர்களுக்கென்று வைத்திருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய வாக்குத்தத்தத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீடிய பொறுமையை தாங்க. பொறுமையோடு இருந்து ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்தி கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.